அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள் சொந்தங்களே. இந்த வீடியோவில் நாம் இன்றைய பிரதோஷ நாள்ல நந்தி பகவானுக்கு செலுத்த வேண்டிய மாலை என்ன அப்படிங்கறத பத்தி தான் பார்க்க போறோம். ஆமாங்க, இன்றைய புதன்கிழமையோடு சேர்த்து வரக்கூடிய பிரதோஷ தினம் நம்முடைய கஷ்டங்களுக்கு எல்லாம் விடிவு காலம் பிறக்க இன்றைய தினத்துல சிவன் வழிபாடு மிக மிக அவசியம். உங்களுடைய வேலையில பிரச்சனை, குடும்பத்துல பிரச்சனை, திருமணம் நடக்கல, வீட்டுல இருக்கிறவங்களுக்கு ஆரோக்கிய பிரச்சனை, அவமான பிரச்சனை, இப்படி இந்த பிரச்சனைகள் இருந்தாலும் சரி, அதை சரி செய்ய இந்த எளிமையான ஆன்மீகம் சொல்லக்கூடிய பரிகாரம் உங்களுக்கு கை கொடுக்கும்னே சொல்லலாம். பிரதோஷ நாளில் நந்தி தேவர் வழிபாடு. இன்று நந்திகேஸ்வரருக்கு உங்கள் கைகளால் அருகம்புல் மாலை சாத்த வேண்டும். இந்த அருகம்புல் சர்வரோக நிவாரணம் தரக்கூடிய ஒரு பொருள். பிரதோஷம் என்றாலே வில்வ இலையை கட்டித்தான் எம்பெருமானுக்கும் நந்திகேஸ்வரருக்கும் மாலையாக அணிவிப்பார்கள். ஆனால் இந்த அருகம்புல் மாலை அதைவிட பல மடங்கு சிறப்பானது. 2 அல்லது 3 கட்டு அருகம்புல் வாங்கிக்கோங்க. ஒரு மஞ்சள் நிற நூல்ல இந்த அருகம்புல்லை கொஞ்சம் கொஞ்சமா எடுத்து வச்சு மாலையாக உங்க கைகளால கட்டுங்க. பூ கட்டுறது போலவே கட்டிக்கணும். உங்களுடைய மனதுல ஏதாவது ஒரு கோரிக்கையை நினைச்சுக்கிட்டே இந்த மாலையை கட்டுங்க. பிரதோஷ நேரத்துல முதல்ல நந்தி பகவானுக்கு அபிஷேக ஆராதனைகள் நடக்கும். அப்போ நந்தி பகவான் கிட்ட வேண்டிக்கிட்டு இந்த மாலையை அர்ச்சகரிடம் கொடுங்க. அது நந்தி பகவானுக்கு செலுத்தப்படும். இந்த மாலையில் வழியாக நீங்கள் சொன்ன வேண்டுதலை நந்தி பகவான் எம்பெருமான் ஈசன் காதுகளில் போய் சொல்லுவார். நிச்சயம் உங்களுடைய வேண்டுதலும் பலிக்கும் என்பது நம்பிக்கை. சுவாமிக்கு சாத்திய இந்த அருகம்புல்லை கொண்டு வந்து குடிக்கின்ற தண்ணீரில் 2 போட்டு அந்த தண்ணீரை குடித்தால் உடல் ஆரோக்கியம் பெறும். அடுத்தபடியாக மணி, சின்னதா இருக்கக்கூடிய மணியை வேண்டிக் கொண்டு நந்திகேஸ்வரனுடைய கழுத்தில் கட்டலாம். திருமணம் நடக்கவில்லை என்பவர்கள் இந்த மணியை பிரதோஷத்தன்று நந்தி பகவான் கழுத்தில் கட்டுவதாக பிரார்த்தனை செய்து கொள்ளலாம். நிச்சயம் உங்களுக்கு திருமணம் நடக்கும். திருமண தடை விலக நந்திகேஸ்வரருக்கு மணி வாங்கி சாத்த வேண்டும். வீட்டில் அவமானம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் அதிகமாக இருக்கிறது, கடன் வாங்கி விட்டோம் அல்லது எங்களுடைய பிள்ளைகள் தவறான பாதைக்கு செல்கிறார்கள், எங்களுடைய குடும்பத்தில் அப்பா தவறான பாதைக்கு செல்கிறார், தலை நிமிர்ந்தே வாழ முடியவில்லை, அக்கம் பக்கம் வீட்டில் இருப்பவர்கள் எல்லாம் எங்களை ரொம்பவும் அவமானப்படுத்துகிறார்கள் என்றால் நந்திகேஸ்வரருக்கு வஸ்திர தானம் செய்ய வேண்டும். வஸ்திர தானம் செய்வது நம் வீட்டில் ஏற்படக்கூடிய அவமானத்தை குறைக்கும் என்பது நம்பிக்கையாக சொல்லப்பட்டிருக்கு. நந்தி பகவானை தரிசனம் செஞ்சுட்டு அதுக்கப்புறம் எம்பெருமானை தரிசனம் செய்ய செல்லுங்கள். கேட்ட வரத்தையெல்லாம் அள்ளி கொண்டு வரலாம். ஆன்மீகம் சொல்லும் இந்த எளிமையான பரிகாரங்கள் உங்களுக்கு பயனுள்ளபடி அமையும் என்று நம்பிக்கை இருந்தால் பின்பற்றி பலன் பெறவும் சொல்லி இந்த வீடியோ நான் நிறைவு செஞ்சுக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதா இருந்ததுன்னு நினைச்சீங்கன்னா லைக் பண்ணுங்க, நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இன்று பிரதோஷ வழிபாட்டுக்கு யாரெல்லாம் தயாராயிட்டு இருக்கீங்க அப்படிங்கறத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. மேலும் இந்த மாதிரியான ஆன்மீக தகவல்களை நீங்க பண்ண நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. மீண்டும் சந்திக்கலாம் சொந்தங்களை. நமது சந்திப்புகள் அனைத்தும் சந்தர்ப்பமாகும் பொழுது நன்றி, வணக்கம்.